அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பதிவில் பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி 5ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025 செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் ஆடி. இன்றைய சூரிய உதயம் 7:15க்கு, சூரிய அஸ்தமனம் 7:22க்கு. இன்றைய திதி வளர்பிறை ஏகாதசி. வளர்பிறை ஏகாதசி திதி இன்று மதியம் 3:42க்கு முடிவடைந்து துவாதசி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் கேட்டை. கேட்டை நட்சத்திரம் இன்று மதியம் 1:52க்கு முடிவடைந்து மூல நட்சத்திரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் முதலில் சித்த யோகம், பிறகு அமிர்த யோகமாக வருகிறது. நல்ல நேரம் காலை 9:15 10:16 வரை. அதன் பிறகு மாலை வேளையில் 5:51 7:22 வரை. ராகு கால நேரம் மாலை 4:20 5:21 வரை. யமகண்ட நேரம் காலை 10:16 11:47 வரை. குளிகன் மதியம் 1:18 2:49 வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் இன்று மதியம் 1:53க்கு முடிவடைந்து ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஆரம்பமாகும். அதே வேளையில் இன்றைய விசேஷம் சர்வ ஏகாதசி விரதம் மற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பூஜை மற்றும் இன்று கரிநாள். கரிநாள் என்பது வழிபாட்டுகளை தவிர்ப்பதற்கல்ல. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம தெய்வங்களுக்கான பூஜைகளை விரதங்களை நாம் மேற்கொள்ள வேண்டும். மற்றபடி நமக்கான விசேஷ நாட்கள் தான் நம்ம வந்து விலக்கி வைக்கிறோம், சரிங்களா? நம்மளுக்கு விசேஷமாக எதுவும் செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் தான் நம்ம இந்த கரி நாள்லாம் நம்ம விலக்கி வைக்கிறோம், தெய்வ பூஜைகளுக்கு அல்ல, சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இந்த பூஜை எப்போ பார்த்தாலும் பூஜை, இந்த பூஜை இருக்குது, ஏகாதசி விரதம், அஷ்டமி, நவமி அப்படின்னு நான் கேட்கும்போது சில பேருக்கு இது என்ன இவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்காங்களே பஞ்சாங்கத்தில் அப்படின்னு. யார் யாருக்கு எது உகந்ததாக இருக்கோ, சிறப்பாக வருதோ அதை நீங்கள் எடுத்துக்கிட்டு செஞ்சுட்டு வரலாம். ஒவ்வொரு நாளும் கிழமையும் நம்மளுக்கு ஒரு வழிபாடு விஷயங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம் ஞானி ஒருத்தர், அதாவது விவேகானந்தர், அவர் வந்து நம்ம சமுதாயம் நல்லா வரணுன்றதுக்காக நிறைய பொன்மொழிகள்லாம் சொல்லிட்டு போயிருக்காரு. அதில் அவர் சொல்கிற ஒரு விஷயத்தை நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். அதாவது விவேகானந்தர் சொன்னது, விவேகானந்தர் நம்ம குழந்தைங்களுக்கு விவேகானந்தரை பற்றிலாம் நம்ம சொல்லி கொடுக்கணும். அவங்களுக்கு அது நல்லது, அவங்களோட வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு இதெல்லாம் ஒரு பெரிய உறுதுணையான வார்த்தைகளெல்லாம் அவர் சொல்லி வச்சிருப்பார் அவரோட புத்தகங்களில். சரி, அவர் என்ன சொன்னார்னா, இந்த ஆன்மீகம் தான் முதல்ல, ஆன்மீகத்தில் இருந்தே தான் இந்த உலக நெறிகளை பற்றி அனைவருக்கும் புரிஞ்சு கொள்றதுக்கு இந்த ஆன்மீகம் அவ்வளவு முக்கியமாக இருக்கிறது. இந்த ஆன்மீகம் தான் உலக நெறிகளை துவக்கம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த வழிபாடுகள் எல்லாம், இந்த ஆன்மீகம் என்பது நம்ம ஆன்மாவை பற்றி புரிந்து கொள்வது தான். ஆனால் அதற்கு முன்பாக நம்ம ஒரு இதெல்லாம் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இப்படிப்பட்ட முறைகளை நம்மளுக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க ஞானியர்கள், சித்தர்கள், ரிஷிமார்கள். ஸோ இது எல்லாமே நம்மளை நல்ல வழிக்கு தான் இட்டுட்டு போகும். ஸோ விவேகானந்தர் வந்து அவரோட குரு வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர், அவருடைய சிஷ்ய பிள்ளை தான் விவேகானந்தர். இவங்களை பற்றின வரலாறுகள் எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கணும். சின்ன சின்னதாக சொல்லி கொடுத்து அவங்க அதை நாளடைவில் அவர்களே அதெல்லாம் தேடி ஆராய்ஞ்சு படிக்க ஆரம்பிப்பாங்க. தவறான வழிகளுக்கு போவதற்கான வழிகள் அங்கே இல்லை. ஸோ கொஞ்சம் குழந்தைங்களை இந்த மாதிரி ஆன்மீக வழியில் வளர்த்து வாருங்கள். எல்லாருக்கும் ஒரு நன்மை பயிர்க்கும். நன்றி, வணக்கம்.